என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. உங்கள் சின்னம் சைக்கிள்.
சென்னையின் பல பகுதிகளில் நச்சுத்தன்மையுடைய வேதிப்பொருட்கள் அதிகளவில் படிந்துள்ளதாக IIT நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. சென்னையில் பெருங்குடி குப்பை கிடங்கு, செம்பரம்பாக்கம் ஏரி, அடையாறு மற்றும் பக்கிங்காம் கால்வாய் போன்ற இடங்களில் நிரந்தரமாக தங்கும் வேதிப்பொருட்கள் அதிகளவில் இருப்பதாக சென்னை IIT நடத்திய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வேதிப்பொருட்கள் கல்லீரல் பாதிப்பு, குறைந்த எடையுடன் குழந்தை பிறப்பு, ஹார்மோன் சமநிலையின்மை, மலட்டுத்தன்மை மற்றும் புற்றுநோய் முதலிய நோய்களை ஏற்படுத்தும் தன்மையுடையவையாகும். இந்த வேதிப்பொருட்கள் எளிதில் சிதைவுக்கு உள்ளாகாது. சுற்றுச்சூழலின் அனைத்து நிலைகளிலும் இவை காணப்படுவதால் இவை நிரந்தர வேதிப்பொருட்கள் எனப்படுகின்றன. இவை நான்ஸ்டிக் சமையல் பாத்திரங்கள், அழகு சாதன பொருட்கள், தூய்மை சாதன பொருட்கள், ரெயின்கோட் போன்ற நீர் எதிர்ப்பு சாதனங்கள் முதலியவற்றில் காணப்படுகின்றன. சென்னை IIT நடத்திய ஆய்வில் அதிக அளவிலான PFAS வேதிப்பொருட்கள் பெருங்குடி குப்பை கிடங்கை சுற்றி 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு காணப்படுகிறது. இந்த பகுதியில் இருக்கும் நீரில் வழக்கத்தை விட அதிக நச்சுத்தன்மை காணப்படுகிறது. அடையாறு மற்றும் பக்கிங்காம் கால்வாயில் தேங்கியிருக்கும் சுத்திகரிக்கப்படாத நீரில் PFAS வேதிப்பொருட்கள் அதிகளவு காணப்படுகின்றன. செம்பரம்பாக்கம் ஏரியை சுற்றியுள்ள பகுதிகளில் பாலிமர் தொழிற்சாலைகள் அதிகளவு செயல்படுவதால் அங்கு இந்த வேதிப்பொருட்கள் அதிகளவு காணப்படுகின்றன. இங்கிருந்து சுமார் 40 லட்சம் மக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் செல்கிறது. இந்த குடிநீரில் ஏரியில் இருப்பதை விட அதிகளவு நிரந்தர வேதிப்பொருட்கள் காணப்படுகிறது. இந்த வேதிப்பொருட்களின் பாதுகாப்பான அளவை அமெரிக்கா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் நிர்ணயித்துள்ளது. ஆனால் இந்தியாவில் இத்தகைய பாதுகாப்பு அளவுகள் எதுவும் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் நிர்ணயிக்கப்படவில்லை என சென்னை IIT நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது.